வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல் வகை. மனிதன் ஆறறிவு உடைய விலங்கு. எனவே அந்த ஆறாவது அறிவை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து செயல் வகை என்னும் அதிகாரத்தில் வள்ளுவர் வலியுறுத்துகிறார். குறள் நானூற்றி அறுபத்தி ஒன்று, அழிவதூஉம் ஆவதூஉம் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். மனிதன் தான் வாழ்கின்ற சமூகத்துக்கு நன்மை பயக்கும் செயல்களை செய்ய வேண்டும். ஏனென்றால் மனிதர்கள் எல்லோரும் கூடி வாழ்கின்ற ஒரு சமூகத்திற்கு அவன் பயனுடையவனாக இருக்க வேண்டும். எனவே ஒரு செயலை செய்யும் பொழுது எவை எவை நன்மை பயக்கும், எவை எவை தீமை பயக்கும், அந்த செயலால் வரும் நன்மை என்ன, நமக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் என்ன என்பதை எண்ணி ஆராய்ந்து செயல் ஆற்ற வேண்டும். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ரெண்டு, தெரிந்த இனத்தொடு தேர்ந்து எண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஒரு செயலை செய்யும் முறை அறிந்தவரோடு ஆராய்ந்து செய்பவர்க்கு செய்தற்கு அரிய செயல் என்று ஒன்று இல்லை. எனவே துணை சிறப்பாக அமைந்தால் செயலும் சிறப்பாக அமையும். திட்டமிடுதல் என்பது அறிவாற்றல் மிக்க மனிதர்கள் இணைந்து செயல்படுத்தும் பொழுது அந்த திட்டமிடல் சரியான பயனை தரும் என்பதை இக்குறள் வலியுறுத்துகிறது. குறள் எண் நானூற்று அறுபத்தி மூன்று, ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். அறிவுடையவர் வருவாயை மட்டும் கருத்தில் கொண்டு தன்னுடைய வைப்பு முதலை இழக்கும் செயலை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் மனிதன் தொடர்ந்து பசியற உண்ணுவதற்கு விதை நெல் வேண்டும். விதை நெல்லை விற்றவன் என்ன பாடுபடுவான் என்பதை நாம் அறிவோம். எனவே இங்கு முதலை இழக்கும் செயலை செய்யக்கூடாது என்பதில் வள்ளுவர் மிக மிக எச்சரிக்கையாக ஒரு குறளை நமக்கு தந்திருக்கின்றார். குறள் எண் நானூற்றி அறுபத்தி நான்கு, தெளிவிலதனைத் தொடங்கார் இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். ஒரு செயலை செய்வதால் இழிவு வரும் என்பதை அறிந்தவர்கள், ஆராய்ந்தவர்கள், இழி செயலுக்கு அஞ்சுபவர்கள் அச்செயலை செய்ய மாட்டார்கள், தொடங்கவே நினைக்க மாட்டார்கள் என்பது பொருள். கூடி வாழும் சமூக விலங்கான மனிதன் தன் சமூகத்திற்கு நன்மை தருவனவற்றை மட்டுமே செய்ய வேண்டும் என்பது வள்ளுவன் உணர்த்தும் அறம் ஆகும். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஐந்து, வகையறச் சூழாது எழுதல் பகைவரை பாத்திப் படுப்பது ஓர் ஆறு. வலியறிதல், காலமறிதல், இடனறிதல் ஆகியவை பற்றி விரித்துரைத்த வள்ளுவர் இக்குறளில் ஆராயாமல் ஒரு செயலை செய்வது என்பது பகை என்னும் பயிரை பாத்தி கட்டி வளர்க்கும் வழிக்கு நிகராகும் என உரைக்கிறார். எனவே எந்த ஒரு செயலையும் ஆராய்ந்து இடமறிந்து காலமறிந்து செயல்படுத்த வேண்டும் என்பது குறிப்பு. குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஆறு. செய்தக்க அல்ல செயக்கெடும். செய்தக்க செய்யாமையானும் கெடும். இங்கு செய்ய செய்யாமை என்னும் இரண்டு வினைச்சொற்களை வைத்து ஆழமான பொருள் அடுக்குகள் நிறைந்த குறளை தருகின்றார் வள்ளுவர். செய்யத்தகாதனவற்றை செய்தாலும் செய்யத்தக்கனவற்றை செய்யாமல் விட்டாலும் துன்பமே மிஞ்சும், தோல்வியே கிடைக்கும் என்பதை ரத்தின சுருக்கமாக சொல்லுகிறது குறள். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஏழு. எளிமையான குறள், வள்ளுவனின் குறள். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு செயலை செய்ய தொடங்கும் முன்பு நன்றாக ஆராய்ந்து திட்டமிட்டு தொடங்க வேண்டும். செயலை செய்யும் பொழுது பார்த்து கொள்ளலாம் என எண்ணுவது அந்த செயலுக்கு நன்மையும் கிடைக்காது, அந்த செயலும் நிறைவு பெறாது, குற்றமாகவே முடியும். அந்த செயலை செய்வதால் நன்மை இல்லை எனில் அதனால் வரும் பயன் என்ன? எனவே எண்ணி துணிக கருமம், எண்ண வேண்டும், சிந்திக்க வேண்டும், தெரிந்து ஆராய்ந்து செயலாற்ற வேண்டும் என்பது வள்ளுவன் தரும் குறிப்பு. குறள் எண் நானூற்றி அறுபத்தி எட்டு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். திட்டமிட்டு தொடங்காத செயலுக்கு எத்துணை பேர் துணை நின்றாலும் அச்செயலை வெற்றிகரமாக நிறைவேற்றுவது என்பது அரிதாகும். போற்றினும் பொத்துப்படும் என்றால் அதை சரி செய்யவே முடியாது, பொத்தல் விழுந்து கொண்டேதான் இருக்கும். கருதிய நன்மை அன்றி கருதாத தீமையை பயக்கும் என்பது பொருள். குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஒன்பது. நன்றாற்றல் உள்ளும் தவறு உண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. குறளின் பொருளை அறிந்த பிறகு ஆமாம், இதுபோல் நான் பட்டிருக்கிறேன் என்று ஒவ்வொருவரும் ஒரு எடுத்துக்காட்டு தருவீர்கள். அந்த அளவுக்கு மிக சிறப்பான பொருளை தருகின்ற குறள். ஒருவன் செயலை நல்லதை மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது அவனுடைய பண்பை அறிந்து செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் அவன் செய்யும் நன்மை அவனுக்கே தீமையை கொண்டு வந்து சேர்க்கும். எனவே ஒருவருக்கு நன்மை செய்யும் பொழுது யாருக்கு செய்கிறோம், எதற்காக செய்கிறோம், எப்படி செய்கிறோம், ஏன் செய்கிறோம் என்பன போன்ற வினாக்களை முன்வைத்து அவனுடைய சூழலையும் தன்மையையும் பண்பையும் அறிந்து நாம் அந்த செயலை அவனுக்கு செய்தால் அந்த செயல் அவனுக்கும் நமக்கும் அவனை ஒட்டி வாழ்பவர்களுக்கும் நன்மையை தரும். குறள் எண் நானூற்று எழுபது. எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும் தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. செயல்படுத்துவது என்பது எல்லாமே சிறப்பாக அமையும் என சொல்லிவிட முடியாது. உலகத்தோடு ஒட்ட ஒழுக வேண்டும். உலகம் இகழாத நற்செயல்களையே செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாமல் அல்லனவற்றை செய்யும் பொழுது இந்த உலகம், இந்த உலகத்தில் வாழும் மக்கள் அவ்வளவு எளிமையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே தகுதிக்கு பொருந்தாத செயல்களை செய்யக்கூடாது. செயலாற்றும் பொழுது நாம் எந்த சமூகத்தோடு வாழ்கிறோமோ, எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்த நாட்டின் மக்கள் ஏற்றுக்கொள்ளும் நற்செயல்களையே செய்ய வேண்டும்.